திருச்சியில் கண் துடைப்பிற்காக நடத்தப்பட்ட பள்ளி வாகனங்கள் ஆய்வு. தகுதிச் சான்று இல்லாமல் இயக்கப்பட்டு வந்த 153 வாகனங்களுக்கு அபராதம் மற்றும் காலக்கெடு விதிக்கப்பட்டது. திருச்சி மாவட்டத்தில் உள்ள பள்ளி வாகனங்கள் சிறப்பு ஆய்வு முகாம் கூத்தூரில் உள்ள தனியார் பள்ளி மைதானத்தில் இன்று காலை நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் முன்னிலையில் 168 பள்ளிகளைச் சேர்ந்த 816 வாகனங்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் பள்ளி வாகனங்களில் ஏறி ஆய்வு மேற்கொண்டதில் சோதனையில் வாகனங்களில் உள்ள அவசரகால வெளியேறும் வழியை திறக்க சிரமப்பட்டதாலும் சுத்தியல் இல்லாததாலும் ஆட்சியர் வாகன ஓட்டுநர் மற்றும் அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார். ஒரு சில பள்ளி வாகனங்களில் அவசரகால மருத்துவ பெட்டகம் இல்லாமல் இருந்ததைக் கண்டு வாகன ஓட்டுநர்களுக்கு உடனே அதனை வைக்குமாறு அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது 153 பள்ளி வாகனங்கள் தகுதி சான்றிதழ் இல்லாமல் இயங்கி வந்தது கண்டறியப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டதுடன் தகுதி சான்றிதழ் புதுப்பித்துக் கொள்ள காலக்கெடுவும் விதிக்கப்பட்டது. அவ்வாறு உரிய காலத்தில் தகுதி சான்றிதழ் பெறாத வாகனங்கள் உரிமத்தை ரத்து செய்யவும் ஆட்சியர் உத்தரவிட்டார். ஆட்சியர் ஆய்வு முடித்த பிறகு அங்கிருந்து வாகனங்கள் அனைத்தும் ஒன்றின் பின் ஒன்றாக வெளியேறிச் சென்றது. கண் துடைப்பிற்காக மட்டும் ஆய்வினை மேற்கொள்ளாமல் பள்ளி குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் நலனை கருத்தில் கொண்டு விளம்பர அரசின் அதிகாரிகள் ஆய்வினை மேற்கொள்வார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். முன்னதாக செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த மாவட்ட ஆட்சியர் கூறுகையில், பள்ளி வாகனங்கள் ஏதும் விபத்து நேரிடக்கூடாது என்ற வகையில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு ஓட்டுநர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஆட்சியர் தெரிவித்தார். மேலும் ஆட்டோக்களில் அனுமதிக்கப்பட்ட பயணிகளை காட்டிலும் கூடுதலாக நபர்கள் ஏற்றிச் செல்வதாக புகார்கள் வருகிறது. அசம்பாவிதம் ஏற்படுத்தும் வகையில் பயணிகளையும் பள்ளி மாணவர்களையும் ஏற்றிச் செல்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்தார்.
டிரைவர் யாரு? டிரைவர் டிரைவர் யாரு? டிரைவர்
ஏன் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் காலியாக இருக்கு?
வெளியே வச்சிருக்காங்க.
ஆமாம் சார். பாலா குனி.
எமர்ஜென்சிங்கிறது வந்து எமர்ஜென்சியில் உடனே ஓப்பன் பண்ணணும்.
இந்த சைடு
நீங்களே இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. பொதுமக்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி தெரியும்?
ஓப்பன் க்ளோஸ் அது ஒன்று போடணும்.
எங்க அந்த ஸ்டிக்கர்லாம் எங்க இருக்கு? எப்படி ஓப்பன் பண்ணணும்? இந்த சைடு திருத்தணுமா, அந்த சைடு திருத்தணுமா?
அதை எடுத்து விடுங்க, எடுத்து வெளியே எடுங்க, உருவுங்க.
எப்படி வந்து நம்ம ஃபயர் புட் அவுட் பண்ணோம்? நேராக வந்து நம்ம டைரெக்டாக வந்து நம்ம இந்த தீ வர்ற திசையை நோக்கி, காற்று வர்ற திசையை நோக்கி நம்ம நிற்கக்கூடாது. ஆப்போசிட்டில் போயிடணும். ஆப்போசிட்டில் போய் நின்றுட்டு நம்ம டைரக்ஷன் வந்து காற்று இந்த பக்கம் வருது, இப்படி போடு, இப்படி போடு, இப்போ போடு, இப்போ போடு.
விட்டு விட்டு அதை தொடக்கூடாது.
அதனால இப்போ அந்த வாட்டத்தில் ஆகும்போது ஆப்போசிட் சைடில் போடுங்க, போடுங்க, இப்படி போடுங்க.
ஆ சார். போட்டிங்களா? அந்த அதுக்கு முன்னால் வந்து பள்ளி கலெக்டர் கிளம்புன உடனேயே வந்து பேருந்து வாகனங்கள்லாம் வந்து அங்கே ஒன்றன் பின் ஒன்றாக கிளம்பியது. ஆய்வுக்கு சரியான ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதான்னு தெரியலை. ஆனால் அனைத்து வாகனங்களும் புறப்பட்டு சென்றது. அதையும் தெரிவிச்சுக்கலாம். ஆமாம். என்ன சார்? லைவில் அனுப்பிச்சிருங்க. ஆ ஆ.
வாகனங்களுக்கான ஆய்வுக் கூட்டம் வந்து இங்கு திருச்சிராப்பள்ளியில் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இதில் பள்ளிகளிலுடைய பேருந்துகளை வந்து ஓட்டுநர்கள் வந்து எப்படி இயக்க வேண்டும் என்ற அவர்களுக்கு ஒரு விரிவான ஒரு விழிப்புணர்வும் வந்து இங்கே ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பேருந்துகளுக்கும் கடைபிடிக்க வேண்டிய எஸ்ஓபி அவர்களுக்கு வந்து தெளிவாக வந்து கூறப்பட்டிருக்கிறது. ஸோ ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட்னா வந்து எப்படி இருக்க வேண்டும், அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸ்லாம் என்னென்ன இருக்க வேண்டும், வண்டியில் இருக்கக்கூடிய ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ஸ் வந்து ப்ராப்பராக இருக்கா இல்லையா, அது எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சதா இல்லையா, அதே மாதிரி ஃபஸ்ட் எய்டு கிட், அவர்களுக்கு உண்டான ஃபஸ்ட் எய்டு கிட் வந்து உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து எல்லாமே ப்ராப்பராக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அவர்களுக்கு எடுத்து சொல்லி ஒவ்வொரு வண்டியும் வந்து தனித்தனியாக வந்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. நம்முடைய மாவட்டத்தில் எந்த ஒரு விபத்தும் ஏற்படாத வண்ணம் இங்கே இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் அனைவருக்கும் அந்த விழிப்புணர்வையும் வந்து நாங்கள் கொடுத்திருக்கிறோம். நம்முடைய மாவட்டத்தில் பொறுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 663 வண்டிகளில் வந்து 153 வண்டிகளுக்கு வந்து எஃப்சி இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான வண்டிகள் வந்து இமீடியட்டாக வந்து நம்மளுடைய லாட்லேருந்து எடுத்துகிட்டு அனைத்து வண்டிகளும் முக்கியமாக எல்லா கண்டிஷன்ஸும் சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும்தான் பேருந்தை வந்து இயக்க வேண்டும் என்ற ஒரு கண்டிஷன்ஸும் நம்ம எங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஆர்டிஓ வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அந்த இன்ஸ்பெக்டர்ஸுமே அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய மாவட்டத்தில் எந்த ஒரு விபத்தும் வந்து பேருந்துகளால் மாணவ மாணவிகளுக்கு ஏற்படாது என்பதனை நாம் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், ஒவ்வொரு உடம்பும் ஆய்வு நடவடிக்கைகள்.
ஆட்டோக்களில் வந்து அனுமதிக்கப்பட்ட அளவு மட்டும்தான் வந்து குழந்தைங்களை ஏற்றி செல்ல வேண்டும். ஸோ ஒரு சீட்டர் 3 சீட்டர் அப்படின்னா வந்து ஆட்டோவில் பின்னாடி வந்து ஒரு 3 நபர்கள் வந்து உட்கார்ந்து செல்லலாம். சில நேரங்களில் வந்து நமக்கு புகார்களும் வருது, நம்மளும் வந்து ஃபீல்டில் பார்த்துட்ருக்கோம். அதாவது வந்து டிரைவர் பக்கத்தில் வந்து அவங்க உட்காந்துட்டு போகிறது, அதே மாதிரி சைடில் இருக்க கம்பியில் வந்து உட்காந்துட்டு போகிறது, இல்லை நம்ம ஸ்கூல் பேக்ஸை வந்து மேலே வச்சுட்டு ஓட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து கடுமையாக வந்து தண்டிக்கப்படும். ஸோ மாணவ மாணவிகள் வந்து ஏற்றி செல்லக்கூடிய ஆட்டோ, அந்த ஆட்டோவில் எவ்வளோ நபர்கள் வந்து பர்மிட்டட் இருக்கோ அதை மட்டும்தான் அவங்க வந்து கொண்டு போகணும். லக்கேஜ், பேக்ஸு, சில நேரங்களில் பின் சீட்டில் லக்கேஜ் வைக்க வேண்டிய இடத்துல மாணவர்கள் உட்காந்து செல்லக்கூடிய நிகழ்வுகளும் நம்மளால் பார்க்க முடிகிறது. அந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு உடனடியாக வந்து RTO வந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். புகார்கள் வரும் பட்சத்தில் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் இந்த அறிவிப்பை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த காரணத்தை கொண்டும் மாணவ மாணவிகளுடைய உயிர்களோடு நீங்கள் வந்து விளையாடக்கூடாது. அப்படி நீங்கள் ஏற்றி போகிற நிகழ்வு வந்து நடைபெற்றால் எந்த ஆட்டோவாக இருந்தாலும் வந்து நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக வந்து அவர்களுக்கு மருத்துவம் சார்ந்த அவங்களுடைய விஷன் டெஸ்ட் மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுமே வந்து நம்ம இந்த நிகழ்ச்சி மூலமாக ஏற்படுத்தி இருக்கிறோம். அவர்கள் வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஓட்டுநர்கள் தான். ஏதாவது ஒரு விபத்து நடைபெறும் பொழுது முதல்ல அவர்கள் தான் வந்து ரெஸ்கியூ பண்ணணும். ஸோ அதனால் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருந்தால்தான் வந்து எப்படி அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதை அவர்களுக்கு தெரிந்து வைத்திருந்தால் மட்டும்தான் அவர்கள் வந்து உயிரை காப்பாற்ற முடியும். அவர்களுடைய விஷன் டெஸ்ட்டும் வந்து சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும்தான் அவர்கள் வந்து அவங்க டிரைவராக வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. நிச்சயமாக அவர்களுடைய மருத்துவ சான்றையும் வந்து சரிபார்க்கும்படி RTO அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், எஃப்சி எடுக்காதவங்களுக்கு இது காலக்கெடு இது வரைக்கும் எதுவும் இருக்கா சார்? நீங்கள் 600 சில்லற சொன்னீங்க.
இல்லை, ஒரு 153 வண்டிகள் வந்து FC இல்லாமல் இருக்குது. அவங்க FC எடுத்துட்டாங்க. பேருந்து இயக்கும் பொழுது அவர்களிடம் FC இருக்க வேண்டும். ஸோ அப்படி இல்லைன்னா பேருந்து இயக்க முடியாது, அவ்வளோதான். அவங்க அந்த பேருந்து இல்லாமல் ஆல்டர்னேட்டாக வேற ஒரு வண்டியை வச்சு அவங்க இயக்குறாங்க வித் எஃப்சியோடனா ஃபைன். இல்லை FC இல்லைன்னா பேருந்தை வந்து அவர்கள் இயக்கக்கூடாது.
Sir, 1 minute.